ரேச்சல் மோட்டிவேஷனல் வீடியோ பார்க்க வந்த நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வண வணக்கங்கள். மீண்டும் வந்ததுக்கு மிகவும் நன்றி. இந்த ரேச்சல் மோட்டிவேஷனல் வீடியோ போட்காஸ்ட் சீரீஸை நீங்க உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க அபிப்பிராயங்களை கமெண்ட் செய்யுங்கள். நீங்கள் கேட்க விரும்பும் எபிசோட்களை, டாபிக்களை எங்களுக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதை பற்றி நாங்கள் பேசுவோம், கலந்துரையாடுவோம். இந்த வாரம் நாம் எதை பற்றி க பார்க்க போகிறோம் என்றால் பின்தொடர்தல். அப்படி என்றால் என்ன? பின்தொடர்தல் அது என்ன? பின்தொடர்தல் என்ற டாபிக்கை நான் செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி எப்பவும் போல நாம் எண்ணங்களை பற்றி பேசாமல் இந்த வாரம் வாழ்க்கை தரம் வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்துவது என்று பேசலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் சமயத்தில் பின்தொடர்தல் பற்றி பேச வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆழ்ந்த சிந்தனை உருவானது. அதற்கு காரணம் கடந்த கடந்த என்று சொல்ல முடியாது, அட்லீஸ்ட் ஒரு ஏழு வருடங்களுக்கு பின் நான் கற்றுக்கொண்ட ஒரு வார்த்தை, அதாவது ஒரு கிரைமோடைய வேர்ட் டெர்மினாலஜி வார்த்தை என்னவென்றால் பின்தொடர்தல். ஆங்கிலத்துல அது stalking அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த வார்த்தை. அதை கற்றுக்கொள்வதற்கே அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை உணர்வதற்கே எனக்கு ஏழு வருடங்களாக ஆனது. அவர்கள் செய்வது சரியில்லை என்பது நமக்கு தெரியும், அது நம்ம வாழ்க்கையில் அனைவருக்குமே நடக்கும். ஆனால் அது கிரைமா இல்ல அவர்கள் செய்வதின் விளைவுகள் தான் நம்மளை சுத்தி நடக்கும் சூழல்கள் உருவாவதற்கு காரணமா? அப்ப அவர்கள் செய்வதனால் நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் நேரடி பாதிப்பும் இல்லாமல் ஒரு ஆஹ் எப்படி அதை வந்து நம்மளை பாதிக்கிறது அப்படி என்று நாம் வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு நாம யோசித்து கொண்டிருக்கும் போது அத ஒரு லீகல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்களுக்கே ஒரு வார்த்தையாக நம்ம கிட்ட சொல்ல முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிற பொழுதுதான் நான் கத்துக்கொண்ட வார்த்தை பின்தொடர்தல். பின்தொடர்தல் அதாவது stalking. இதை பத்தி நாம் மேலும் பார்ப்போம். நம்மளை சுத்தி செய்பவர்கள், நம்மளை சுத்தி இருப்பவர்கள் செய்வதின் தாக்கம்தான் பின்தொடர்தல். சோ அப்ப அவர்களின் நடத்தைகள் எதெல்லாம் பின்தொடர்தலின் நடத்தைகளாக ஆகும், அதை பற்றி நாம் இன்று பார்ப்போம். முதல்ல நாம பார்க்க போறது வந்து முதல் உடன்பாடு இல்லாத தொடர்பு. அதாவது நம்மளை முன்பின் தெரியாத சிலர் அல்லது நம்மளை ஆஹ் அறிய நாம் அவர்களை அறியாமல் இருப்போம், அவர்கள் நம்மளை அறிந்திருப்பார்கள். அவர்கள் நம்மளிடம் அடிக்கடி தொடர்பு கொண்டு நம்மளை மீண்டும் மீண்டும் தொடர்பு கொள்ள முற்படுவார்கள். இரண்டாவதாக ஏதாவது மிரட்டல் இல்ல தொல்லை இல்ல கண்காணிப்பு, அதாவது நம் பின் சும்மா நம்ம பின்னாடியே வந்துகிட்டே இருப்பாங்க. இல்ல நம்மளுடைய தடங்களை ஆன்லைன்ல ஏதாவது இல்ல மோகம் எட்டி பார்ப்பாங்க நம் வீட்டுக்குள்ள, இல்ல நம்மளுடைய அஹ் உபயோகிக்கிற பொருட்கள், இதை அனைத்தையும் நோட்டமிட்டு கொண்டே இருப்பவர்கள். தொழில்நுட்பத்தையும் அவர்கள் நம்ம அதாவது ஆன்லைன் ஃபாலோயர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஃபேஸ்புக்ல இல்லைன்னா லிங்க்டின், இன்ஸ்டாகிராம் இதுல எல்லாம் நம்மளுக்கு எதிராக எதிரான கம் கமெண்ட்களை இல்ல நம்மளுக்கு தேவையான கமெண்ட்களை கூட பாஸ் பண்ணி நம்மளுடன் நட்பு கொள்ள முற்பட்டு கொண்டே இருப்பார்கள்.
அடுத்து மூன்றாவது நடத்தைகள் என்னன்னு என்று பார்த்தால், நம் பின்னாடி அடிக்கடி நாம் பார்ப்போம். நாம் எங்கெல்லாம் செல்கிறோமோ அங்கெல்லாம் அவர்களை நாம் பார்ப்பதற்கான ஆஹ் சான்சஸ் ஜாஸ்தியாக இருக்கும். இல்ல நம் இருக்கும் இடத்தில் அவர்கள் அத்துமீறி நுழைவார்கள். நம்மை சுற்றி இருப்பவர்களை சார்ந்தவர்களை அவர்கள் ஆள்மாறாட்டம் இல்லைன்னா அவர்களுடைய நட்பை பெற்று அவர்கள் நாம் இருக்கும் இடத்தை நாம் தொடர்பு கொண்டு நம்மை சுற்றி உள்ள அனைவரையும் அவர்கள் தங்களோட தங்களுக்கு நன்கு அறிந்தவர்களாக ஆக்கிக் கொள்வார்கள். நம்மளை சார்ந்த அனைத்து விஷயங்களையும் அறிந்து நம்மளை நன்கு அறிந்தவர்களாக ஆக்கிக் கொள்வார்கள். இந்த நடத்தைகள் அனைத்தும் எதற்காக என்றால் அவர்கள் நம்மளை அவர்களின் அடிமையாக ஆக்க நினைப்பதன் காரணத்தினால் இவ்வாறு செய்வார்கள். இவ இதனை தான் நாம் பின்தொடர்தலின் நடத்தைகள் என்று கூறுவோம். பின்தொடர்தல் நடத்தைகளால் நமக்கு ஏற்படும் பாதிப்பு என்ன என்று பார்த்தால், அவர்கள் திரும்ப திரும்ப வருவதனால் அது நமக்கும் தொல்லையாகும். அதுதான் முதற்படி பாதிப்பு. இரண்டாவது படி என்னவென்றால் அது நம்மளுக்கு எரிச்சலும் கோபமும் உண்டாகும். அது திரும்ப திரும்ப அவர்கள் மீண்டும் அந்த எரிச்சல் கோபம் இருக்கும்போது வரும் பொழுது அது நம்மளுக்கு ஒரு மிரட்டுதலாக தோன்றும். இந்த மிரட்டுதல் தோன்றும் போது நமது மனதில் ஒரு விரக்தி, அதாவது அவர்களை ஒன்றும் செய்யவில்லை, அவர்கள் யார் என்று அறிய முடியாமல் ஒரு விரக்தி, நம்பிக்கையின்மை, அது மனச்சோர்வாக அஹ் அடையும். இந்த அனைத்தும் நமக்கு நமது மனதில் ஒரு பதஷ்டம் இல்ல அச்சம் என்ற உணர்வு உருவாகும். இந்த பதஷ்டம், அச்சம் உணர்வு உருவாகிறது தான் பின்தொடர்தலின் பாதிப்புகள் ஆகும். இதுதான் பின்தொடர்தல் என்று கூறுவதற்குரிய ஆஹ் கடைசி இப்படி என்று கூறலாம். பின்தொடர்தல் என்பதை நாம் நன்கு புரிந்து கொள்வதற்காக நான் ஒரு குறும்படத்தை தயாரித்தேன். அந்த குறும்படத்தின் தலைப்பு யார் ராகுலை பின்தொடர்ந்தது. ராகுல் ஒரு வெற்றிகரமான திறமையான ஆண். அலுவலக அலுவலகத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, நண்பர்கள் மத்தியிலும் சரி, அவன் அனைவராலும் விருப்பப்பட்டவன். வேலையில் அவனது சிறந்த கூட்டாளி மற்றும் சகாவாக இருந்தவன் சஞ்சய். அவர்கள் இருவரும் தற்போது அலுவலகத்தின் உயர் பதவிக்கு போட்டியாளர்கள். அவர்களின் பிக் பாஸ் ஸ்டீபன் நேர்மையான மனிதராக இருந்தாலும் ராகுலை அதிகமாக நேசிப்பதை சஞ்சய் நன்கறிவான். ஒருமுறை ராகுல் கமிட்டிக்கான பெரிய கணக்கை தன்னிச்சையாக வென்றபோது சஞ்சய் அகமகிழ்ந்து குழப்பமில்லாத புன்னகையுடன் ஒரு தம்ஸ்அப்பை செய்கை செய்தான். ராகுலுக்கு சோஃபியா ஒரு புத்திசாலியான, சுட்டித்தனமும் தைரியமும் மற்றும் சிந்தனை திறனும் நிறைந்த அழகான தனிப்பட்ட உதவியாளராக இருக்கிறாள். அவள் ராகுலின் அனைத்து ஆன்லைன் கணக்குகளையும் மற்றும் அலுவலகத்தின் சாவியையும் கையாளுகிறாள். ராகுலின் தனிப்பட்ட சந்திப்புகளையும் நிர்வகிக்கிறாள். ராகுலுக்கும் சஞ்சய்க்கும் அவர்களின் வேலையின் நிமித்தமாக விஐபி பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அந்த பாதுகாப்பு குழுவின் தலைமை அதிகாரி வேறு யாருமல்ல, நமது திரு சோப்ரா அவர்கள்தான். அவரது வயதுக்கு குற்றவாளிகளை பயமுறுத்தும் பயங்கரமான தோற்றமும் இன்னும் அதிகமாகவே அவரிடம் இருந்தது. ராகுலும் சஞ்சயும் அவரை மிகவும் நேசித்தார்கள். அவர் ஒரு சிறந்த தளபதி என்பதால் இவர்கள் இருவரும் அவரது அணியையும் உறுப்பினர்களையும் குறைவற்ற சிறந்த அங்கத்தினராக கருதினார்கள்.
ஒரு நாள் ராகுலுக்கு திடீரென தற்செயலான அழைப்பு ஒன்று வந்தது. அந்த எண் புதியது. அது ஒரு பெண்ணின் நண்பர். அவள் தன்னை சுகன்யா என்று அறிமுகப்படுத்தினாள். அவள் தன்னை கூட்டாளியாக ராகுல் சேர்த்து கொண்டால் அவனுக்கு கம்பெனியில் உயர் வேலை கிடைக்க உதவுவதாக பேரம் பேசினாள். அவனுடைய கணக்குகளில் ஒன்று முக்கியமான எண்களையும் அவளால் சொல்ல முடிந்தது. ராகுல் மறு சிந்தனையின்றி திரு சோப்ராவிடம் தெரிவித்தான். திரு சோப்ராவுக்கு அதுவே சுகன்யாவை பற்றி விசாரிக்க போதுமான தகவலாய் இருந்தது. அவர் தனது குழுவை தூண்டினார். தனது டெஸ்க் அட்மின் ரத்தியிடம் விசாரிக்கும் பொறுப்பை கொடுத்தார். ராகுல் மற்றும் அவனின் செயலாளர் சோபியாவிடம் பல தகவல்களை அவன் சேகரித்தான். பின் சுகன் ரதி சுகன்யாவிடமும் பேசினாள். ராகுலும் சோபியாவும் திரு சோப்ராவை மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்ததால் முக்கிய அதிகாரப்பூர்வ தகவல்களை ரத்தியிடம் பகிர்ந்தார்கள். மேலும் ராகுல் தனது குடும்ப விவரங்களையும் தனது காதலியான ஜோதியின் விவரங்களையும் பகிர்ந்தான். ஆனால் சஞ்சய் ஜோதியை காதலிப்பது ராகுலுக்கு தெரியாது. ராகுல் சிறிது நாட்களில் தனது வேலை செயல்திறனை இழக்கத் தொடங்குகிறான். ஜோதியுடன் அவனுடைய உறவில் விரிசல் ஏற்படுகிறது. ஸ்டீபன் இரக்க குணம் கொண்டவராக இருந்ததால் அவரது நல்லெண்ண உறுதுணையையும் ஊக்கத்தையும் கொடுப்பதாக உறுதியளித்து விரக்தியின் துன்பத்தில் ஆழ்ந்த ராகுலை வேலையிலிருந்து விடுவிக்கிறார். ராகுலின் வங்கி இருப்பு குறைய தொடங்கியது. இதனால் இந்த நிகழ்வுகளால் சோர்வடைந்த ஜோதி ராகுலின் உறவினால் சலிப்படைந்து அவனை விட்டு பிரிந்து போய் சஞ்சயை திருமணம் செய்து கொள்கிறாள். இதனால் சஞ்சய்க்கு உயர் பதவியும் கிடைக்கிறது. பிரதீப்புக்கு ராகுலின் வேலை கிடைத்தது. பிரதீப் சிறந்த சகாவே அல்ல. அவன் வெளிப்படையாக பணிவும் இரக்கமும் நிறைந்தவன் போல் இருந்தாலும் அவனுடைய இயல்பான குணம் அகந்தையும் சுயநலமும் நிறைந்தது. சுகன்யாவின் முன்னாள் காதலி பிரதீப் காதலன். ஆனால் அலுவலகத்தில் அவன் அனைவரிடமும் பிரதீப் லட்சிய வேலை பற்றும் சோனியா மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவன் போல் தனது அங்கீகாரத்தை நிலைநிறுத்தியிருந்தான். சோனியா ராகுலின் சிறந்த தோழி. ஆனால் அவளால் பிரதீப்பை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இதனை ராகுல் நன்கறிந்திருந்தான். ஆனால் அவளால் ஏன் அவளை அவனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது அவனுக்கு புரியாத புதிர். அதுதான் சோனியாவுக்கு முழு பிரச்சனையாய் மாறியது. இதனால் ராகுல் பதவியில் அமர வேண்டிய அவள் இப்போது பிரதீப்பின் கீழ் வேலை செய்கிறாள். அவளது வாழ்க்கை தினமும் சங்கடமாகவும் கொடூரமாகவும் ஆக்கினான் பிரதீப். அவனை நச்சரிக்கும் வாய்ப்பை சிறிதும் தவறவிடாமல் நரக வேதனையை பிரதீப் சோனியாவுக்கு தந்தான். இதற்கிடையில் மிஸ்டர் சோப்ரா கிரண் மற்றும் அசோக்கை நியமித்து முழுமையான விவகாரங்களை விசாரிக்கிறார். பிறகு ரதியுடன் பேசிய பிறகு ராகுல், சோஃபியா, சஞ்சய், ஜோதி, சோனியா, ரதி மற்றும் சுகன்யா ஆகிய அனைவருக்கும் இவர்கள் இருவரும் சில அழைப்புகள் செய்கிறார்கள். அதன் அடிப்படையில் ஒரு அறிக்கையை மிஸ்டர் சோப்ராவிடம் சமர்ப்பிக்கிறார்கள். மிஸ்டர் சோப்ரா பிரதீப்பையும் சுகன்யாவையும் சிறையில் அடைக்கிறார். உண்மையில் சுகன்யாவும் பிரதீப்பும் இதுவரை பிரியவே இல்லை. லட்சிய ஜோடி முழு சூழ்ச்சியையும் செய்திருக்கிறார்கள். சுகன்யா ராகுலிடம் பேசிய பிறகு சஞ்சயையும் அணுகுகிறாள். அணு அணுக அபகரித்திருக்கிறாள். ராகுல் இல்லாமல் ஸ்டீஃபன் அதிகம் பாதிப்படைவார் என்பதை கண்டறிந்த பிரதீப் இந்த சூழ்ச்சியை செய்தான். இதற்காகத்தான் சோனியாவை தனது மறைப்பாக பயன்படுத்தி ராகுலை பின்தொடர்ந்திருக்கிறார்கள் பிரதீப்பும் சுகன்யாவும். ஆனால் பிரதீப் நிறுவனத்தை விட்டு வெளியேறுவதற்கு முன்னே மிஸ்டர் சோப்ரா அவர்கள் இருவரையும் சிறையில் அடைக்கிறார். இதனால் ஸ்டீஃபனின் வியாபாரம் காப்பாற்றப்படுகிறது. ராகுல் மீண்டும் வேலையில் சேர்க்கிறான், உயர் பதவியையும் அடைகிறான். சோனியாவையே மணங்கி மண மணந்தான் ராகுல். இந்த குறும்படத்தின் மூலம் நாம் ராகுலை யார் பின்தொடர்ந்தார்கள் என்பதை அறிந்தது மட்டுமல்லாமல், பின்தொடர்தல் அப்படி என்றால் என்ன, அதன் விளைவுகள் எவ்வாறு இருக்கும், அது எவ்வாறு ஒரு காம்ப்ளெக்ஸான விஷயம் என்று நாம் அறிந்து கொள்ள முடிந்தது. நாம் இதுவரை பின்தொடர்தல், அவர் பின்தொடர்பவர் தொடர்பவர்களின் நடத்தைகள் எவ்வாறு இருக்கும், அதை எவ்வாறு நாம் அந்த நடத்தைகளை கண்டு கொள்ளலாம் என்பதை பார்த்தோம். பின் பின்தொடர்வ தொடர்பவதனால் நமக்கு ஏற்படும் பாதிப்புகள், அது எப்பொழுது நாம் பின்தொடர்தல் என்று கூற முடியும் என்றும் பார்த்தோம். இப்பொழுது நாம் பின்தொடர்தல் என்பதை நாம் ஒரு குற்றமாக நம்ம பிறரிடம் கூறுவதனால், அதிகாரிகளிடம் கூற வேண்டும் என்றால், இல்ல அதற்கு எதிர் எதிர்ச்சியாக அதனை அதற்காக ஒரு நிவாரணம் தேட வேண்டும் என்று நாம் அணுக நோ அணுக நினைத்தால் அதற்கான ஒரு எச்சரிக்கை அடையாளங்கள் சில உண்டு. அதாவது நான்கு எச்சரிக்கை அடையாளங்கள் உண்டு. அந்த நான்கு எச்சரிக்கை அடையாளங்களை நாம் அதன் அடிப்படையில் அந்த பின்தொடர்பவர் பின்தொடர்பவர்களையும் அவர்களது செயல்களையும் நாம் நோட்டமிட்டால், அதாவது நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, நாம் வந்து அதை நம்மளால் குற்றமாக அல்லது ஒரு நிவாரணத்திற்காக ஒரு ரிப்போர்ட்டாக நம்மளால் சொல்ல முடியும், கூற முடியும். அவர்கள் பின்தொடர்கிறார்கள் என்பதை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள முடியும். சோ அந்த நாலு எச்சரிக்கை அடையாளங்கள் என்ன என்று பார்த்தால், பின்தொடர்பவர்களிடம் ஒரு நிலையான நடத்தை உண்டு. அதாவது அவர்கள் ஒரு விதமாகத்தான் செயல்படுவார்கள். ஆஹ் நாம் அதற்கு அதாவது ஒரு நிலையாக இருப்பார்கள். அவர்கள் என்ன நினைத்திருப்பார்களோ அவர்களுடைய எண்ணம் அந்த ஒரு நிலையான நடத்தையில் வெளிப்படுத்தப்படும். சோ அந்த நிலையான நடத்தை இருப்பதால் அவர்களுடைய மனம் அவ்வளவு எளிதாக மாறாது. பின் அந்த நிலையான நடத்தைகள் இருப்பது போலவே ஒரு மிகை செயல்கள் பார்ப்போம். அதாவது நம்ம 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 மேல, அதாவது யாரை பின்தொடர்கிறார்களோ அவர்கள் மீது அவர்களுக்கு ஒரு அஹ் மோகமோ இல்ல ஒரு மிகையான ஆர்வம் இருப்பது நாம் நன்கு பார்ப்போம். இதனால் அவர்களை சுற்றி அவர்கள் அதிகம் ஈடுபாடு மட்டும் இல்லாமல் நேரத்தையும் செய்வார்கள். அதாவது மிகை செயல்கள் செய்வார்கள். அவர்களுக்காக அவர்களை தங்கள் பக்கம் ஒரு ஈர்ப்பு கொண்டு வருவதற்காக அதிக மிகை செயல்கள் செய்வார்கள். அவர்களை சார்ந்தவர்களிடம் அவ்வாறே அணுகுவார்கள். பின் அவர்களுடைய செயல்கள் எல்லாம் தேவையற்றதாக இருக்கும். அதாவது அடிக்கடி நம்மளை சந்திப்பார்கள், இல்லது நம்மளை சார்ந்தவர்களை சந்திப்பார்கள். அது அவர்கள் கேட்கும் கேள்விகள், அவர்கள் விவரங்கள், அது அனைத்தும் தேவையற்றதாகவே இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில அவர்கள் மூக்கு நுழைப்பவர்கள் போல் இருப்பார்கள். அது சும்மா மூக்கு நுழைச்சிட்டு போயிட்டா அது அப்படியே நமக்கு ஒரு பிரச்சனை இல்லாம இருக்கும். பட் ஆனா அது அவர்கள் செய்வது வந்து நம்மளுக்கு ஒரு இடைஞ்சலாக, தொல்லையாக நமக்கு இருக்கும். அந்த தொல்லை மிகை செயலாக மாறி அதுவே நமக்கு ஒரு அஹ் அதான் நாம் பார்த்தோம்ல, ஒரு பதஷ்டம், அச்சம் போன்ற எண்ணங்கள் உருவாகி அது ஒரு பிரச்சனையாக நமது வாழ்க்கைக்கே மாறிவிடும். இவர்களுடைய செயல்முறை நடவடிக்கைகள் அப்படி என்று பார்த்தால் அது ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்ல ஒரு டாக்டிக், ஒரு அணு அனுகூலமான முறையாக இருக்கும். அதை வந்து நம்ம மேனிப்புலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது புரட்டி பேசுற தன்மை இருக்கும். நம்மளுடைய எண்ணங்கள், செயல்கள், நம்மளை சுற்றி இருப்பவர்கள், நம்மளை பற்றி இருக்கிற நம்மளுடைய உறவுகள், அது அத்தனையுமே அவர்கள் புரட்டி போட்டு தலைகீழாக மாற்றி நம்ம வாழ்க்கையை சீர்குலைக்கும் அளவிற்கு அவர்களுடைய செயல்முறை ஒரு யுக் யுக்தியோட நடவடிக்கைகள் இருக்கும். அதுவும் அந்த யுக்தி திரும்ப திரும்ப அதே யுக்தியை தான் அவர்கள் அனைவரிடமும் அணுக அணுக அனுபவி அணுகிறதற்கு பயன்படுத்துவார்கள். சோ நம்ம பின்தொடர்தலை அணு அறிய வேண்டும் என்றால், ஊர்ஜிதப்படுத்த வேண்டும் என்றால் இந்த நாலு எச்சரிக்கை அடையாளங்கள் அவர்களின் நடவடிக்கைகளில் இருக்கிறதா என்று நாம் கொஞ்சம் சிறிது யோசிப்பா யோசித்து பார்த்தால் அந்த விவரங்கள், அதாவது எந்த இடத்தில் எந்த சம்பவங்கள் நடக்கிறதோ அந்த சம்பவங்களையும் அந்த சம்பவத்தில் நடந்த அவர்களுடைய நடத்தைகளையும் நமக்கு ஏற்பட்ட பாதிப்புகளையும் அந்த சம் சம்பவத்தின் இன்ஃபர்மேஷன், அதாவது இன்ஸ்டன்ஸோடைய சிறு சிறு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அது அத்தனையுமே நோட் பண்ணி வச்சு நாம ஒன்று சேர்த்து பார்த்தால் இந்த எச்சரிக்கை அடையாளங்களுடன் நாம் இணைத்து கொண்டு ஊர்ஜிதப்படுத்தி கொண்டு அவர்கள் பின்தொடர்கிறார்கள் என்று ஆஹ் நாம் ஆஹ் ஊர்ஜிதமாக ஒரு கான்பிடன்ஸோட நம்மளால் தேவையான நிவாரணத்தை ஆஹ் நோக்கி நாம் ஆக்ஷன் எடுக்க முடியும். இன்னைய வீடியோவை நான் முடிக்கிறப்ப பிளாட்டோ அவருடைய வைஸ் வேர்ட்ஸை சொல்லி நான் முடிக்க போறேன். அவருடைய ஆழ்ந்த கருத்துக்களை, அதாவது கருத்து என்பது அறிவுக்கும் அறியாமைக்கும் இடையே உள்ள ஊடகம் என்று பிளாட்டோ கூறினார்.
ஒரு கருத்து, அதாவது பின்தொடர்தல் என்ற ஒரு கருத்து, ஒருத்தர் நம்மளை செய்யும் செயல்கள் பின்தொடர்தல் என்று உருவாவதற்கு நமக்கு அந்த பின்தொடர்தலை பற்றிய ஒரு அறிவு இருக்க வேண்டும். அந்த அறிவு இருந்தால் அந்த அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று நாம் புரியாமல் திகைத்து கொண்டிருக்கும் அறியாமையிலிருந்து மீண்டு அந்த அறிவுடை அறிவை பயன்படுத்தி அவர்கள் பின்தொடர்கிறார்கள் என்று சொல்லி நாம ஆஹ் கம்ப்ளைண்ட் செய்ய முடியுமா? நம்ம நம்மளால் ஆஹ் கம்ப்ளைண்ட் செய்ய முடியும். இதற்கு இதுதான் என்ன என்னோட எனக்கு ஏழு வருஷம் ஆனது. அதற்கு காரணம் எனக்கு அறிவு என்பது இல்லாமல் இருந்தது பின்தொடர்தலை பற்றி. அதை அறிந்த அடுத்த நிமிடம் முதல் என்னோட அறியாமை விலகி எனக்கு பின்தொடர்தல் என்ற கருத்து உருவாகி அவர்கள் செய்கிற தவறு பின்தொடர்தல் என்று கூற முடிந்தது. இது உங்கள் அனைவருக்கும் உபயோகமாக இன்று இருக்கும் என்று நினைக்கிறேன். இது போன்ற ஒரு சீரீஸ் ஆஃப் பின்தொடர்தலை பற்றி ஒரு சீரீஸ் நான் உருவாக்க போகிறேன். மீண்டும் அடுத்த முறையும் நான் பின்தொடர்தலை பற்றி வேறு ஒரு ஆஹ் வேறு பல இன்ஃபர்மேஷனோட நாம் பார்ப்போம். இதுதான் நான் அடுத்த முறையும் பேச போகிறேன். சோ அதுவரை நாம் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து மிக மிக்க சந்தோஷத்துடன் விடைபெறுகிறேன். Rachel Predeepa. கேட்டதற்கு மிகவும் நன்றி.